வணக்கம். புதிதாக மின்மயானம் அமைக்கக்கூடாது என்று கூறி பண்ணைப்புரம் பேரூராட்சியில் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா பண்ணைப்புரம் பேரூராட்சியில் 15 வார்டுகள் உள்ளன. இந்த பேரூராட்சியில் புதிதாக மின்மயானம் அமைப்பதற்கு காலையில் பூமி பூஜை நடைபெற்று உள்ளது. குறிப்பாக மக்கள் வசிக்கும் பகுதி அருகே புதிதாக மின்மயானம் அமைக்க இருப்பதால் பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில் மின்மயானம் அமைக்கக்கூடாது என்று கூறி சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து உத்தமபாளையம் போடி மாநில நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். பேரூராட்சி மன்ற தலைவர் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கக்கூடிய இடத்தில் மின்மயானம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். பேரூராட்சி மன்ற நிர்வாகிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடும் வாக்குவாதத்தில் பொதுமக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். பேரூராட்சி மன்ற தலைவருடன் நீண்ட நேரத்திற்கு பிறகு பேச்சுவார்த்தை செய்து மறியலை பொதுமக்கள் கைவிட்டனர். பின்னர் அவர்கள் தெரிவிக்கும் போது மீண்டும் இதே இடத்தில் மயானம் அமைக்கும் பணி தொடர்ந்தால் எங்களது மறியல் போராட்டமானது பெரிய அளவில் இருக்கும் என அறிவித்தனர். நன்றி.
என்ன சொல்றேன்? கேளுப்பா, முதல்ல தவறு இது கேளுப்பா, நிமிஷம் இங்க கேளு.
நீங்க அப்புறம் பண்ண வேண்டியது அந்த மாதிரி இங்க எதுக்கு வர்றீங்க?
ஏய், நம்ம சமுதாய மக்கள் நீங்க கேளுங்க. ஜாதி ஜாதி பேச வேணாம். கேளு கேளு, ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். தாயே தாயே, உங்க கையெழுத்து கும்பிடுறேன். ஜாதியை பத்தி யாரும் பேச வேணாம், தயவு செஞ்சு. இங்க கேளு ஒரு நிமிஷம், இங்க கேளு ஒரு நிமிஷம். ஏங்க, இங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லிடுறேன். என் தங்கச்சி திலகவதி வார்டு கவுன்சிலர் இருந்துச்சு. அப்ப கடந்த முறை எம்எல்ஏ இருந்தாரு ராமகிருஷ்ணன். நீ உட்காருப்பா. பண்ணப்புறம் மட்டும்தான் பண்ணப்புறம் கேளுப்பா. பண்ணப்புறம் இங்க இங்க கேளுப்பா, என்ன சொல்றேன் கேளுங்கடா, இடக்கூடப்பா. அப்பா கேளுங்கடா. இடே சாமியா, உங்களை கையெழுத்து கும்பிடுறேன், கேளுங்க. நல்ல விஷயம் வந்திருக்கு, புரியுதா? ஏய் நீங்க தானா? ஏய் ஏப்பா வாடகை தானப்பா கொடுக்குறீங்க.
அவங்க வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த சமுதாயத்தால் எங்க இருக்கிறாங்களோ அந்த இடத்துல அந்த சமுதாயத்தால் எங்க இருக்கிறாங்களோ அங்க கொண்டு போங்க, இங்க வேணாம், நாங்க இங்க இருக்கிறதே இல்லை, பூரா புதைக்கிற ஆளுங்க அப்படின்னு சொன்னோம்னா திருப்பி ரெண்டாவது ஒரு மீட்டிங் மாதிரி போட்டோம். போட்டுறப்ப ரெண்டாவது எல்லா இப்ப திருப்பி அதே தான் பேசுனாங்க. சரி, ரெண்டாவது இதுல அவங்க வந்து கவுண்டர் சமுதாயத்தாளுங்க என்ன சொன்னாங்க, இந்த இடத்துல கட்டி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இங்க இருக்கிற கவுன்சிலரும் ஒரு பிளக்ஸ் போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாங்கன்னா,